அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். இந்த நாட்டில் பல பேர் புரட்சி செய்ய முடியாமல் போர்வையில் படுத்து உறங்கியிருக்கிறார்கள். புரட்சி செய்ய முடியாமல் கட்டிய மனைவியை கட்டிப்பிடித்து காலம் தள்ளியிருக்கிறார்கள். புரட்சி செய்ய முடியாமல் தன் பிள்ளைகளுடன் காலம் கழித்து மாண்டு போயிருக்கிறார்கள். பலர் புரட்சி செய்ய முடியாமல் சில மனிதர்கள் புரட்சி செய்வதை பார்த்து ஏக்கத்தில் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். புரட்சி செய்வதற்கு போதிய செல்வம் இல்லாமல் பலர் கிறங்கி போய் கிடந்திருக்கிறார்கள். புரட்சி செய்வதற்கு கட்டிய மனைவியின் துணையின்றி பலர் தன்னந்தனியாக நடந்து போயிருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஏராளமான பேர் புரட்சி செய்வதற்கு வழி இல்லாமல் காகிதத்தில் எழுதி வைத்துவிட்டு காற்றோடு காற்றாக மறைந்து போயிருக்கிறார்கள். ஆனால் இதில் சற்று வித்தியாசப்பட்டவர் தந்தை பெரியார். இதில் சற்று விதிவிலக்கானவர் தந்தை பெரியார். மதியால் விதியை வெல்லலாம் என்று சொல்வார்கள். விதியால் மதியையும் மதியால் விதியையும் வென்றவர் தான் பெரியார். மிகப்பெரிய சாகச வீரர். அவரை பற்றி பேசுவதற்கு என் வாழ்நாள் போதாது. அவரை பற்றி பேசாமல் இருப்பதற்கு என்னுடைய வாழ்நாளும் போதாது. மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய பணக்காரர். இந்த நாட்டில் மிக பிரபலமான மிக செல்வந்தர்கள் எல்லாம் நானும் பெற்றிருக்கிறார்கள். கடவுளை தேடி பல்லாண்டு காலம் உழன்றிருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார்கள். ஆனால் பெரியாரிடம் அளவுக்கு அதிகமான செல்வம் குவிந்து கிடந்தது. மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு செல்வந்தர் அவர். அந்த செல்வம் போதிய அளவிற்கு அவருக்கு கிட்டியதால் தான் புரட்சி செய்வதற்கு அவருக்கு ஏதுவாக அமைந்தது என்று சொல்லலாம். இல்லை என்றால் கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவா போல பலர் வறுமையிலே மாண்டு போயிருப்பார்கள். பெரியாருக்கு இது சற்று விதிவிலக்காக அமைந்தது.